Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரெசிபியை ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடலாம், டிஃபன் ஐட்டமாகவுமே சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஈஸியான இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கக்கூடிய ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இது. இந்த ரெசிபி செய்யறதுக்கு நமக்கு ப்ரெட்டு தேவை. நமக்கு தேவையான அளவுக்கு ப்ரெட் எடுத்துக்கலாம். மில்க் ப்ரெட் எடுத்துக்கோங்க, சால்ட் ப்ரெட் வேணாம். ஏன்னா நம்ம இதில் இனிப்பு சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் மில்க் ப்ரெட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் ஓரங்களை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம அவசரமாக செய்ய போகிறோம், ஓரங்கள் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓரங்களோடைய கூட செய்யலாம். இப்போ ப்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அந்த மிக்சிங் பவுலில் மஞ்சள் தூள் ஒரு 4 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். ஒரு 3 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக கரைஞ்சிடும். அதற்கு அடுத்தது இதில் நம்ம சேர்க்க போகிறது சர்க்கரை. நீங்கள் எந்த அளவுக்கு செய்ய போகிறீங்க, உங்களோட இனிப்பு எவ்வளவு அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்தேன். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுல தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கரைச்சிக்கிறேன். சர்க்கரை ஏன்னா தண்ணி கொஞ்சம் நம்ம சேர்த்தா தான் கரையும், அதனால் கரைச்சி எடுத்துக்கோங்க. கூடுதலாக நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா இனிப்பு அதிகமாக தெரியும். உங்களோட விருப்பப்படி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சர்க்கரை சேர்த்து தான் செய்யணும். நீங்கள் மில்க் ப்ரெட் எடுத்திங்கன்னா தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது போல் ஒரு பீட்டர் வச்சு நல்லா இதை அடித்து கரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை நல்லா ஓரளவு மெல்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதில் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். முட்டையும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி முட்டையை நம்ம உடச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்தேன் இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரியான அளவுகளில் முட்டை சேர்க்க போகிறேன். முட்டையில் இது போல் ஹார்டாக ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட்டை ஸ்பூன் வச்சு லைட்டாக எடுத்துருங்க. அது இருந்துச்சுன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் அதிகமாக தெரியும் இந்த ரெசிப்பியில். அதனால அதை மட்டும் எடுத்துருங்க. இது போல் எடுத்திங்கன்னா வந்துடும். சில சமயம் கொஞ்சம் வழுக்கிட்டு போவோம், இருந்தாலும் ட்ரை பண்ணி அதை எடுத்துட்டு முட்டையை இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எத்தனை முட்டை சேர்க்குறேன் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவு ப்ரெட் எடுத்தோம் அப்படிங்கிறத வச்சு தான் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 முட்டை வரைக்கும் சேர்க்கலாம் நான் சேர்த்த சர்க்கரையோட அளவுக்கு.
நாட்டுக்கோழி முட்டை தான் நான் இதில் சேர்க்குறேன். நீங்கள் எந்த முட்டை சேர்க்க போகிறீங்க, முட்டையோட சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. முட்டையெல்லாம் இதில் சேர்த்துட்டு பீட்டர் வச்சு நல்லா நம்ம பீட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மஞ்சள் பொடி, உப்பு, சர்க்கரை எல்லாத்தோடையுமே முட்டை நல்லா நமக்கு கரையணும். அதனால் இது போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஆனால் எலக்ட்ரிக் பீட்டர்லாம் வச்சு பீட் பண்ண வேணாம். இது போல் நம்ம பீட் பண்ணாலே போதும். இல்லை ஃபோர்க் இருந்ததுன்னா அந்த ஃபோர்க் வச்சு கூட நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை நல்லா சர்க்கரையோடலாம் சேர்ந்து கலந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் பால் சேர்க்கலாம். இந்த ரெசிபிக்கு பால் கண்டிப்பாக சேர்த்து தான் செய்யணும். முதல்ல ஒரு 50 ml அளவுள்ள பால் சேர்க்க போகிறோம். அந்த 50 ml பாலை ரெண்டு பிரிவாக பிரித்து தான் நான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு அதில் பாதி அளவு பால் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தானே கலக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஒன்றா போட்டுட்டு நம்ம கலக்கக்கூடாது. எந்தெந்த பொருள் எப்போ சேர்த்தமோ அந்த சமயத்தில் தான் சேர்த்து கலக்கணும். இது போல் அடுத்தடுத்து சேர்த்து செய்யும் பொழுது தான் அந்த ரெசிபி ஒரு பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ மீதம் இருக்க பாலையும் இதில் சேர்த்துடலாம். மீதம் இருக்க பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறந்துடாதீங்க, நல்லா திக்காக இருக்க பால் தான் நம்ம இதில் சேர்த்து செய்யணும். தண்ணியாக இருக்க பால் சேர்த்துட்டிங்கன்னா இது இன்னுமே தண்ணியாகிடும். அதனால் நம்ம செய்யும் பொழுது சரியாக வராது. அதனால் பால் நல்லா திக்காக இருக்கட்டும், நல்லா காஞ்ச பாலாக இருக்கட்டும். காய்ச்சின பால் ஆறின பிறகு தான் இதில் சேர்க்கணும், சூடோடையும் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்மளோட லிக்விட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ப்ரெட்டை டிப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம toast பண்ணி எடுக்க வேண்டியது தான். ப்ரெட்டை இதில் டிப் பண்ணும்போது நல்லா கேர்ஃபுல்லாக டிப் பண்ணி எடுங்க. ப்ரெட்டு இந்த லிக்விடை நல்லாவும் உறிஞ்சிக்கணும். அதே சமயத்தில் ப்ரெட்டு உடையவும் கூடாது. ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அந்த தோசைக்கல்லை நல்லா சூடேறட்டும். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா சூடேற விடுங்க. சூடேறின பிறகு நம்ம toast பண்ணி எடுத்துடலாம். கல் நல்லா சூடேறின பிறகு நம்மளோட விருப்பப்படி நெய் இல்லை எண்ணெய் இதில் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நெய் சேர்த்து கொடுங்க, வாசனையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். கல்லில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு தான் நம்ம இதில் ஏற்கனவே டிப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ப்ரெட் ஸ்லைசஸை எடுத்து சேர்க்கணும். அதனால கண்டிப்பாக எண்ணெய் பசை இருக்கணும் நம்மளோட தோசைக்கல்லில். இப்போ நல்லா இந்த எண்ணெயும் சூடேறி வந்துருச்சு. இப்போ நான் ஸ்லைசஸை எடுத்து இதில் வைக்கிறேன். ஒவ்வொரு ஸ்லைசஸாக நம்ம toast பண்ண போகிறது கிடையாது. என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஒரு ஸ்லைசஸ் மேலேயே இன்னொரு ஸ்லைசஸ் வைக்கிறோம். ஸ்லைசஸ் வைக்கும் பொழுதே தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு அதுக்கப்புறம் வைங்க. எண்ணெய் சூடேறிடுச்சு அப்படின்னும் பொழுதே நீங்கள் ஸ்லைசஸை வைக்க ஆரம்பிச்சிடலாம். தீயை நல்லா குறைச்சிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். ஒன்று மேலே ஒன்றுன்னு நான் 3 ஸ்லைசஸ் வச்சுருக்கேன். ப்ரெட்டோட திக்னஸை பொறுத்து நீங்கள் 3 இல்லை 4 கூட வச்சுக்கலாம். இது மேலேயும் கொஞ்சம் இந்த லிக்விடை ஊற்றலாம். அப்போ தான் உள்ளர வரைக்கும் நல்லா ஊறிட்டு சாப்பிடும் பொழுது ஜூஸியாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே ஜூஸியாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. இதை பார்த்திங்கன்னா இது போல் ப்ரெட்டை நீங்கள் toast பண்ணி கொடுக்கும் பொழுது முட்டை வாசனை பிடிக்காத பிள்ளைங்க கூட சாப்பிட்ருவாங்க.
சாப்பிட அடம் பிடிக்கிற பிள்ளைங்க கூட சாப்பிட்ருவாங்க. திருப்பி போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இது போல் 2 கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. நார்மலாக french toast எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. இது போல் ஒரு மெத்தடில் செஞ்சு கொடுக்கும்பொழுது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையோட வாசனை துளி கூட நமக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏலக்காய் தூள் கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எசன்ஸ் எதுவும் சேர்க்க வேணாம். எசன்ஸ் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட வெனிலா எசன்ஸ் சேர்க்கலாம். இருந்தாலுமே ஏலக்காய் தூள் அப்படின்னும் போது அது ஒரு நேச்சுரலான ஒரு வாசனையான ஒரு பொருள் இல்லையா, அதனால் நீங்கள் ஏலக்காய் தூளை இடித்து சேர்த்துக்கோங்க. இதே போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சுட சுட சாப்பிடும் பொழுது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. பாருங்கள், இப்போ எந்த அளவு சூப்பராக french toast ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் அளவுகளை விட பக்குவம் ரொம்பவே முக்கியங்க. அளவுகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கூடுதலாக கூட முட்டை சேர்த்துக்கலாம், கூடுதலாக கூட இனிப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் பால் நிறைய சேர்த்துறாதீங்க. லிக்விட் ஆகிடுச்சுன்னா இது போல் நம்ம சுட்டு எடுக்கும்பொழுது கரெக்டாக வராது. அதனால அந்த பதம் ரொம்பவே முக்கியம். எந்த பொருளை எப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி செய்யும் பொழுது இந்த french toast செம்ம டேஸ்ட்டாக வருங்க. இந்த மெத்தடில் இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டை நீங்கள் ஒரு முறை சமைச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.